கம்யூனிசம் அழிந்துவிடும் என்று கொக்கரிக்கிற கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலி ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வோம், பசித்த மனிதன் இருக்கும் வரை, கனவு காணும் இதயம் இருக்கும் வரை, வாழ்க்கை பற்றிய ஆசை இருக்கும் வரை, அடுத்த மனிதன் பற்றிய அக்கறை இருக்கும் வரை செங்கொடியை தவிர வேறு எதற்கும் வேலை இல்லை. நாங்கள் வெல்லுவோம், நாங்கள் வெல்லுவோம்.
முதலாளித்துவம் நண்பனா எதிரியா? மார்க்ஸ் எழுதிய வரலாறு, The Communist Manifesto Part 2. வணக்கம் தோழர்களே. இன்று நாம் பயன்படுத்தும் ஸ்மார்ட் போன், நாம் பயணிக்கும் ரயில், நாம் வாழும் நவீன நகரங்கள், இவை அனைத்தும் யாரால் உருவாக்கப்பட்டவை? முதலாளித்துவம் என்ற அமைப்பால்தான். பொதுவாக கம்யூனிஸ்டுகள் என்றாலே முதலாளித்துவத்தை வெறுப்பவர்கள் என்று ஒரு பிம்பம் இருக்கிறது. ஆனால் கம்யூனிசத்தின் தந்தை காரல் மார்க்ஸ் முதலாளித்துவத்திற்கு எழுதிய புகழாரத்தை படித்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையின் இரண்டாம் பகுதியில் மார்க்ஸ் முதலாளித்துவத்தை ஒரு கதாநாயகனாகவும் அதே சமயம் ஒரு வில்லனாகவும் சித்தரிக்கிறார். அது எப்படி ஒரே நேரத்தில் ஆக்க சக்தியாகவும் அழிவு சக்தியாகவும் இருக்க முடியும்? மார்க்சின் அந்த மர்மமான பார்வையை இந்த இரண்டாம் பாகத்தில் விரிவாக பார்ப்போம். அத்தியாயம் 1. நிலப்பிரபுத்துவத்தின் சவக்குழி. முதலாளித்துவம் என்பது வானத்திலிருந்து திடீரென குதிக்கவில்லை. அது நிலப்பிரபுத்துவ சமூகத்தின் இடிபாடுகளிலிருந்து முளைத்தது. பழைய காலத்தில் சமூகம் எப்படி இருந்தது? நான் கடவுளின் பிரதிநிதி என்று மன்னர் சொன்னார். மக்கள் நம்பினார்கள். எஜமானனுக்கு விசுவாசமாக இருப்பது கடமை என்று பாதிரியார்கள் சொன்னார்கள். மக்கள் தலைவணங்கினார்கள். வீரம், விசுவாசம், பக்தி, மரியாதை இவைதான் அந்த சமூகத்தை தாங்கிப் பிடித்த தூண்கள். ஆனால் முதலாளிகள் வந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? மார்க்ஸ் எழுதுகிறார், முதலாளித்துவம் நிலப்பிரபுத்துவத்தின் அத்தனை வண்ணமயமான சங்கிலிகளையும் அறுத்தெறிந்தது.
மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையில் பணம் என்ற உறவைத் தவிர வேறு எந்த பந்தத்தையும் அது மிச்சம் வைக்கவில்லை. அது மத நம்பிக்கையின் புனிதத்தை கெடுத்தது. வீரர்களின் வீரத்தை விலைக்கு வாங்கியது. அரசர்களின் மகுடத்தை வெறும் உலோகமாக்கியது. சுருக்கமாகச் சொன்னால், மதம் மற்றும் அரசியல் மாயைகளால் மறைக்கப்பட்டிருந்த சுரண்டலை ஒழித்துவிட்டு நிர்வாணமான, வெட்கமற்ற, நேரடியான சுரண்டலை அறிமுகப்படுத்தியது. அத்தியாயம் 2. முதலாளித்துவத்தின் பிரம்மாண்ட சாதனைகள். ஆனால் மார்க்ஸ் ஒரு நேர்மையான வரலாற்று ஆய்வாளர். பழைய காலம் பொற்காலம் என்று அவர் ஒருபோதும் சொல்லவில்லை. முதலாளித்துவம் செய்த சாதனைகளை பார்த்து அவர் வியக்கிறார். அவர் சொல்கிறார், எகிப்திய பிரமிடுகள், ரோமானிய கால்வாய்கள், கோதி கோயில்களை விட பிரம்மாண்டமான அதிசயங்களை முதலாளித்துவம் மிக குறுகிய காலத்தில் நிகழ்த்தி காட்டியுள்ளது. அது என்ன சாதனைகள்? இயற்கையை வென்றது. நீராவி என்ஜின், ரயில்வே, தந்தி, ரசாயனங்கள் மூலம் இயற்கையை மனிதனுக்கு அடிபணிய வைத்தது. உலகமயமாக்கல், இது மிக முக்கியம். முதலாளித்துவத்திற்கு எல்லைகள் கிடையாது. அது மலிவான விலையில் பொருட்களை விற்று சீனப் பெருஞ்சுவரையும் தகர்க்கும், காட்டுமிராண்டிகளையும் நாகரிகப்படுத்தும். நகரமயமாக்கல் கிராமப்புறங்களின் மடமையிலிருந்து மக்களை மீட்டு பெரிய நகரங்களை உருவாக்கியது. மார்க்ஸ் ஒரு கவித்துவமான வரியைச் சொல்கிறார். முதலாளித்துவம் உலகத்தையே தன் பிம்பமாக மாற்றிக்கொண்டது. அத்தியாயம் 3. பண உறவு என்னும் சாபம். சரி, உலகத்தை இணைத்தது, தொழில்நுட்பத்தை கொடுத்தது. முதலாளித்துவம் மருத்துவர், வழக்கறிஞர், பாதிரியார், கவிஞர், விஞ்ஞானி என அனைவரையும் கூலி பெறும் தொழிலாளிகளாக மாற்றிவிட்டது. முன்பெல்லாம் மருத்துவ சேவை என்பது புனிதமானது. இப்போது அது ஒரு தொழில். கவிதை என்பது ஆன்மா சார்ந்தது. இப்போது அது விற்பனை பொருள். குடும்பத்திலிருந்த பாசப் பிணைப்பை கூட அது வெறும் பண உறவாக மாற்றிவிட்டது. வரதட்சணை, சொத்து தகராறு, முதியோர் இல்லங்கள் என்று எல்லாமே வியாபாரமாகிவிட்டது. எங்கே லாபம் இருக்கிறதோ அங்கேதான் உறவு. இதுதான் முதலாளித்துவத்தின் தாரக மந்திரம். அத்தியாயம் 4. மந்திரவாதியும் பூதமும். இப்போதுதான் கதையின் முக்கியமான திருப்பம் வருகிறது. இவ்வளவு சாதனைகளைச் செய்த முதலாளித்துவம் இப்போது ஒரு பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கிறது.
மார்க்ஸ் ஒரு அழகான உதாரணத்தை சொல்கிறார். நவீன முதலாளித்துவம் என்பது மந்திரம் போட்டு பூதத்தை வரவழைத்த ஒரு மந்திரவாதியைப் போன்றது. இப்போது அந்த பூதம் இவன் சொல்லை கேட்க மறுக்கிறது. இவனையே அழிக்க வருகிறது. அந்த பூதம் என்ன? அதீத உற்பத்தி. வரலாற்றில் பஞ்சம் வந்தால் மக்கள் சாவார்கள், உணவு இருக்காது. ஆனால் முதலாளித்துவத்தில் மட்டும்தான் அதிகமாக உற்பத்தி செய்வதால் மக்கள் சாவார்கள். இது ஒரு பைத்தியக்காரத்தனம் அல்லவா? ஆலைகளில் சட்டைகள் குவியும். ஆனால் மக்கள் அணியச் சட்டை இல்லாமல் இருப்பார்கள். ஏனென்றால் வாங்குவதற்கு பணம் இருக்காது. விற்காததால் ஆலைகள் மூடப்படும், வேலை போகும், இன்னும் வறுமை கூடும். இந்த குழப்பம் திரும்ப திரும்ப வரும். ஒவ்வொரு முறையும் முதலாளித்துவத்தின் அஸ்திவாரத்தை ஆட்டிப்படைக்கும். முடிவுரை. தோழர்களே, முதலாளித்துவம் தனக்குத்தானே ஒரு சவக்குழியை வெட்டி கொண்டிருக்கிறது. அது உற்பத்தி சக்திகளை, ப்ரொடக்டிவ் ஃபோர்ஸஸ், வளர்த்தது. ஆனால் அதை நிர்வகிக்கும் தகுதியை அது இழந்துவிட்டது. முதலாளிகள் தாங்கள் உருவாக்கிய ஆயுதங்களை மட்டுமல்ல, அந்த ஆயுதங்களை ஏந்த போகும் வீரர்களையும் உருவாக்கியிருக்கிறார்கள். யார் அந்த வீரர்கள்? இந்த முதலாளித்துவத்தை வீழ்த்தப் போகும் அந்த புதிய சக்தி யார்? சவக்குழி தோண்டுபவர்கள் என்று மார்க்ஸ் யாரை அழைக்கிறார்? அதை நாம் மூன்றாம் பாகத்தில் விரிவாக பார்ப்போம். தொடரும். இது உங்கள் இடதுசாரி.
പുല്ലിനും പുഴുവിനും ചരാചരങ്ങളൊക്കെയും തുല്യമെന്ന നേരതിന്റെ പേരതാണു മാർക്സിസം.
തുല്യമെന്ന നേരതിന്റെ പേരതാണു മാർക്സിസം.